இப்போ வந்த புதுப்படங்களுக்கே டஃப் கொடுக்கும் வகையில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு திரைப்படம் சூப்பர் ஸ்டாருடைய பாஷா திரைப்படம் வந்து இன்றளவும் டிஆர்பியில் ஒரு மிகப்பெரிய சாதனைகளை படைச்சிட்ருக்கு. அதாவது ஜூன் எட்டாம் தேதி சன் டிவியில் வந்து மொத்தமாக மூன்று படங்கள் போட்டிருக்காங்க ஞாயிற்றுக்கிழமை. அதில் காலையில் ஒன்பதரைக்கு உன்னை நினைத்து திரைப்படமும், மதியம் மூன்று மணிக்கு வந்து பைரவா vijay அவர்களுடைய திரைப்படமும், அதுக்கப்புறமா ப்ரைம் ஸ்லாட்டில் ஆறரைக்கு வந்து சூப்பர் ஸ்டாருடைய பாஷா திரைப்படமும் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மூன்று படங்களுக்கும் எவ்வளோ டிஆர்பி கிடச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் இப்போ வெளியாகிருக்கு. சூர்யாவோட உன்னை நினைத்த திரைப்படத்துக்கு வந்து மூன்று புள்ளி பதினாலு டிவிஆரும், பைரவா vijay படத்துக்கு வந்து நான்கு புள்ளி மூன்று ஐந்து டிவிஆரும், சூப்பர் ஸ்டாருடைய பாஷா திரைப்படத்துக்கு வந்து எட்டு புள்ளி எட்டு ரெண்டு டிவிஆர் கிடச்சிருக்கு. அதாவது பாஷா படத்துக்கு வந்து மற்ற படங்களை காட்டிலும், அதாவது அதுக்கப்புறம் பாஷா படத்துக்கு பல வருடங்களுக்கு பிறகு வந்த vijay சூர்யா படங்களை காட்டிலும் பாதிக்கு பாதி டிவிஆர் வந்து அதிகமாக கிடச்சிருக்கு அப்படின்னா சூப்பர் ஸ்டாருடைய பாஷா படம் வந்து இன்றளவும் மக்கள் மத்தியில் ஒரு எவ்வளோ வரவேற்பை பெறுது அப்படிங்கிறத பாருங்கள். அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய பவர். பாஷா படத்தை எல்லாருமே, அதாவது ரசிகர்கள் மட்டுமல்லாமல் எல்லாருமே ரசித்து பார்ப்பாங்க. அதுவும் ஒவ்வொருத்தரும் பல முறை பார்த்துருப்பாங்க, நிறைய பேர் கவுண்டே இல்லாமல் பார்த்துருப்பாங்க. அந்த அளவுக்கு பாஷா வந்து ஒரு மெகா மெகா பிளாக்பஸ்டர் திரைப்படம். கண்டிப்பாக இன்னொரு படம் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.